தேவன் யார் மூலம் பேச போறாரு? பிரகாசனை மூலம் பேச போறாரு, அக்கா மூலம் பேச போறாரு, அஸ்வின் அர்ஜுன் மூலம் பேச போறாரு. இறைவனுடைய உண்மையான அருட்செய்தி சொல்லக்கூடிய வீடாக இந்த வீடு அமைய ஆண்டவர் தாமே உதவி செய்வாராக. உங்க வீட்டுக்கு நாங்க வந்திருக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தை பத்தி பேச சொல்றார். ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனம். புதிய ஏற்பாடு எடுத்துக்கோங்க, எடுத்து கொடுங்க அண்ணனுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம், புதிய ஏற்பாடு பக்கம் முன்னூத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, ஆ நாலாவது வசனம் யாராவது சத்தமா படிங்க பாப்போம்.
உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி
உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி
இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம்.
இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். பிரகாசனே, உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி. கொஞ்சம் சந்தோஷம் இல்ல, கொஞ்சமா இல்ல, அறகுறை இல்ல, நிறைவாய் முழுமையுமான ஒரு சந்தோஷம். இங்க வந்திருக்க நம்ம எல்லாருக்கும் சொல்ற அருள் வாக்கு என்னவென்றால், கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். கடவுளுடைய வார்த்தை, இந்த அருள் வாக்கு எது கொடுக்கப்பட்டுச்சுன்னா, நம்முடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கதான் கொடுக்கப்பட்டுச்சு. கொஞ்சம் சந்தோஷத்தோட பூமியில வாழ்றதுக்கா கொடுக்கல. முழுமையான ஒரு சந்தோஷம், கம்ப்ளீட்டா என்ன பண்ணணும், ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழதான் அருள் வாக்காகிய கடவுளுடைய வார்த்தை என்ன பண்ணுது, நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. டெய்லி அப்ப என்ன செய்யணும்? படிக்கணும். வேதத்தை என்ன பண்ணணும்? முதலாவது நேசிக்கணும். இந்த அருள் வாக்கு புஸ்தகத்தை நேசிக்க வேண்டும். அடுத்து இதை வாசிக்கணும் டெய்லியும். அடுத்து வாசித்ததை யோசிச்சு பார்க்கணும். அடுத்து அதே வாழ்க்கை என்ன செய்யணும்? அப்பியாசி அதை நடைமுறைப்படுத்தணும். அது மூலமா பிரகாசிக்கணும். உள்ள வந்தோடனே உங்க போட்டோவை பார்த்தேன், அழகா கை வச்சு என்ன பண்றீங்க, சூப்பரா பழைய போட்டோல இருக்கீங்க, நிறைய முடி இருக்கு, ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க, பிரகாசமா தெரியுது. உங்க பேர் என்னது? ஆஹ் பிரகாசமா இருக்குது. ஓகேங்களா? எப்பயும் பிரகாசமா தான் இருக்கிறீங்க. ஓகேங்களா? கடவுள் என்ன பண்ணிருக்காரு? சுகபலன் ஜீவனை கொடுத்து இம்மட்டும் என்ன செய்திருக்கிறார்? உங்களை மாத்தி கொண்டு வந்திருக்கிறார். பெரிய ஒரு பிரகாசம். அந்த அருள்வாக்காகிய கடவுள் சொல்றாரு, உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இந்த கடவுளுடைய வார்த்தை, முக்கியமா அந்த ஒன்று யோவான் புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த சந்தோஷம் கிடைக்கும்? இப்ப அஸ்வின் அர்ஜுனுக்கு ஒரு சந்தோஷம் உண்டான வாழ்க்கையில ரொம்ப சோர்ந்து இருக்காங்க. சந்தோஷம்னா என்ன செய்வீங்க அப்பாவாகிய நீங்க? என்ன திருப்திப்படுத்துவீங்க? என்ன பண்ணுவீங்க? அவளுக்கு பிடிச்சத ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. சாக்லேட் பிடிச்சா கொடையில கூட்டு போய் என்ன பண்ணுவீங்க? வாங்கி தருவீங்க. ட்ரெஸ் பிடிச்சா ட்ரெஸ் வாங்கி தருவீங்க. எதுக்கு? என்னுடைய பிள்ளை அஸ்வின் அர்ஜுனை சந்தோஷப்படுத்த, சந்தோஷமா வாழ என்ன செய்யறோம்? செய்யறோம். நம்முடைய வாழ்க்கை முழுமையான சந்தோஷம் நடக்கணும் அப்படின்னா மூணாவது வசனம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். இல்லைன்னா சந்தோஷம் இருக்காது.
மூணாவது வசனம் யாராவது படிங்க பார்ப்போம். மூன்றாவது வசனம் அதே மேல் பகுதி படிங்க. மூணாவது வசனம்.
நீங்களும்
நீங்களும் எங்களோடே ஐக்கிய ஒன்றாக இருக்கும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம்.
தொடர்ச்சியா எங்களுடைய ஐக்கியம் கூட்டுறவு பிதாவாகிய கடவுளோடும் அவர் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
எங்களுடைய ஐக்கியம் பிதா பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு இருக்கிறது.
இந்த அருள்வாக்கு என்ன சொல்லுது? உங்க குடும்பத்துக்கு இங்க வந்திருக்க நம்ம எல்லாருக்கும் நிறைவான ஒரு சந்தோஷம் வேணும் அப்படின்னா ரெண்டு காரியம் செய்யணும், அப்பதான் கிடைக்குமா. இந்த வசனத்துல ஓகேங்களா என்ன போட்டிருக்கு? ஒண்ணு, நீங்களும் எங்களோட ஐக்கியமுள்ளாகும்படி. நீங்கள்னா யாரு? பிரகாசன்னு, அக்கா, பிள்ளைங்க. நீங்க எங்களோடனா யாரு? இங்க வந்திருக்க திருச்சபையோடு ஐக்கியமாகும்படி. நாங்கள் பார்த்தத, கேட்டத, கண்டத, உணர்ந்தத அருள் வாக்க என்ன செய்யறோம்? உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு என்ன பண்ணாரு யோவான் ஒரு ஊழியக்காரங்க பாஸ்டர் என்ன பண்றாங்க? பாஸ்டர் யோவான் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஐக்கியம் யார்கிட்ட இருக்கான்? எங்களோட ஐக்கியம் கடவுளோடு இருக்கிறது, கடவுளோடு இருக்கிறது. ரெண்டே ரெண்டு காரியம் ஐக்கியமாக இருந்தால் எப்படி இருக்கும்? உங்க குடும்பத்துக்கும் ஒரு நிறைவான ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். செய்ய வேண்டிய ரெண்டே காரியம் அருள் வாக்கு சொல்லுது. ரெண்டே காரியம் செய்யணும். என்ன தெரியுமா? ஒன்று, தேவனோடு உறவாக இருக்க வேண்டும், தேவனோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஃபெலோஷிப் வித் காட், அதான் முதலாவது. தேவனோடு நீங்க என்ன செய்யணும்? உறவு கொள்ள வேண்டும். டெய்லி பேசணும் அவர்கிட்ட. இப்ப அஸ்வின், அர்ஜுன் என்ன பண்ணுவாங்க? பெற்றோராகி உங்கள்கிட்ட டெய்லியும் அம்மா அப்பா இதை சமைச்சு கொடுங்க, இங்க போகணும் அங்க போகணும், ஸ்கூல்ல கொண்டு கொடுங்க, பேசுறாங்களா? ஒரு தொடர்பு உங்களுக்கு கிடைக்குதா டெய்லியும்? நீங்களும் அவங்கள்ட்ட பேசுறீங்களா? கணவன் மனைவி பேசிக்கிறீங்களா? ஒரு ஐக்கியம் கிடைக்குதா? கடவுளோடு டெய்லியும் பேசணும். கடவுள் நம்மள்ட்ட பேசணும். போன் இருக்கா? ஹலோ போட்டு பேசுறோமா? அது மாதிரி இதான் இதான் போன். பைபிள் தான் என்னது நமக்கு இன்னைக்கு ஆன்லைனாக இருக்கிறது. ஓகேங்களா? இதுதான் நமக்கு இன்னைக்கு, சரிங்களா? இதுலதான் இருக்கு கடவுளுடைய அருள் வாக்கு. இந்த அருள் வாக்கு புஸ்தகத்தை என்ன செய்யணும்? டெய்லியும் படிக்கணும். இன்னைக்கு படிச்சீங்களா? இங்க வந்திருக்க எல்லாரும் படிச்சீங்களா இன்னைக்கு? இந்த அருள் வாக்கு புஸ்தகத்தை நான் படித்தோமா? இந்த அருள் வாக்கு டெய்லியும் பேசுகிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எங்களுடைய ஐக்கியம் முதலாவது கடவுளோடு இருக்கிறது. அப்பதான் நிறைவான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்ப இங்க இருக்க அருமையான சகோதரனே சகோதரியே, முதலாவது நம்முடைய உறவு தேவனோடு இருக்க வேண்டும். டெய்லி என்ன பண்ணணும்னு பைபிள் படிக்கணும். டெய்லி என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும்.
தனி ஜெபம் பண்ண வேண்டும், தனியாக வேதம் வாசிக்கணும், தனியா தியானிக்கணும். அப்பதான் கடவுள் கொடுக்கிற முழுமையான அந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். We can experience என்ன செய்ய முடியும், உணர்வு பூர்வமாக சொல்ல முடியும் பிறருக்கும். டெய்லி வேதம் வாசிக்கணும், டெய்லி பைபிள் படிக்க தான் கொடுத்தாரு. இந்த அருள் வாக்கு என்ன செய்தது? எழுதி இந்தாங்க பிரகாசன்னு அப்படின்னு கொடுத்துட்டாரு. இது கடவுளுடைய அன்பின் கடிதம், அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கு டெய்லியும் படிப்பதற்காக. டெய்லியும் படிப்போமா? உண்மையான முழுமையான ஒரு சந்தோஷம் கிடைக்க இந்த வேதத்துல மட்டும்தான் இருக்கிறது, வேற எதுலயும் கிடையாது. உலகத்தில் இருக்க சந்தோஷம் எல்லாம் தற்காலிக சந்தோஷம், டெம்பரவரி ஜாய், not permanent. ஆனா இதுதான் இந்த அருள்வாக்கு மட்டும்தான், இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்றதான கடவுளுடைய அருள்வாக்கு புஸ்தகம் மட்டும்தான் நித்திய சந்தோஷத்தை, முடிவில்லாத சந்தோஷத்தை, முழுமையான சந்தோஷத்தை, என்றென்றும் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை தருகிற புஸ்தகமா இருக்கிறது. இதோடு முதலாவது என்ன செய்யுங்க? தேவனோடு உறவு கொள்ள வேண்டும், ஐக்கியம் கொள்ள வேண்டும். இரண்டாவது, கடவுளோடு, கடவுளுடைய வார்த்தையாக அருள்வாக்கோடு உறவு கொண்டு விட்டால், ஐக்கியம் கொண்டு விட்டால், இரண்டாவது என்ன செய்வோம்? நீங்களும் எங்களோடே. அப்படின்னா என்னது? சபை. சபை எபிரேய புஸ்தகத்துல போட்டிருக்கு, சில சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள். அவங்கள போல என்ன செய்யாதீங்க, நீங்க இருக்காதீங்க. அதுக்கு என்ன செய்யணும்? டெய்லி சபைக்கு வந்துருங்க. அப்புறம் சபைக்கு வராதவங்க யாராவது இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் என்ன செய்யுங்க? புத்தி சொல்லுங்கய்யா. ஏன்? காலம் சமீபித்திருக்கிறது, இயேசுவோடைய வருகை மிக சமீபம். அப்ப சபை கூடி வந்தாதான் என்ன செய்ய முடியும்? கடவுளுடைய அது அருள் வாக்கை இன்னும் அதிகமா பெற்றுக்கொள்ள முடியும். கடவுளுடைய தரிசன, கடவுளுடைய வசனத்துடைய வெளிப்பாடு எல்லாம் எங்க கிடைக்கும்? சபையில தான் கொடுக்க ஆண்டவர் சொல்லியிருக்கேன். எனவேதான் என்ன செய்யறாங்க? சபைக்கு வாங்க, சபைக்கு வாங்க, ஒரு வாரம் கூட விட்டுறாம என்ன செய்யுங்க, சபைக்கு வாங்கன்னு கூப்பிட காரணம் என்ன? தேவனோடு உறவு கொள்ற நாம் தேவ பிள்ளைகளோடு இரண்டாவது என்ன செய்யணும்? உறவு கொள்ள வேண்டும், ஐக்கியம் கொள்ள வேண்டும். ஃபெலோஷிப், கூட்டாண்மை. அதான் காட்டேஜிங் மீட், அந்த ஃபெலோஷிப் கூட்டம், ஐக்கிய கூட்டம் என்ன செய்யறாங்க சபைகள்ல ஏறெடுக்கிறாங்க. காரணம் என்ன? ஒவ்வொரு முறை நம்ம கூட கூட என்ன செய்கிறோம்? தேவனுடைய அன்பை ருசி பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து முதலாவது பிறந்து ஒரு காட்டேஜிங் மீட்டிங் தான் ஆரம்பம் பண்றாரு. மெய்ப்பர்கள் என்ன செய்யறாங்க? ஒடியான்ட்டாங்க. அம்மா அப்பா இயேசு குழந்தை இருக்கிறார், மெய்ப்பர்கள்லாம் ஒடியான்ட்டாங்க. ஒரு வீட்டு கூட்டம், ஒரு ஐக்கியம் உண்டாகுது இங்கே. சரிங்களா? இன்னைக்கு சபையை கர்த்தர் என்ன பண்ணி ஏற்படுத்தியிருக்கிறார்? சபை கூடி வருதலை விட்டு விட்டால், சபை கூடி வருதல் ஞாயிற்றுக்கிழமை சபை மட்டும் அல்ல, கூட்டாண்மையை விட்டு விட்டால், தேவ பிள்ளைகளோடு இருக்க உறவை விட்டால் முழுமையான சந்தோஷம் என்ன பண்ணாது? முழுமையுமா கிடைக்காது. வேணா அறகுறை கிடைக்கும், அது வட்டம்னு சொல்ல முடியாது, அப்படித்தானே? முழுமைன்னு சொல்ல முடியாது. அரை வட்டம் அது கூட சரியில்லை.
நம்முடைய லைஃப்ல ஒரு முழுமையான சந்தோஷம் வேணும் அப்படின்னா, நிறைவான சந்தோஷம் வேணும் அப்படின்னா, முதலாவது செய்ய வேண்டிய காரியம் நம்மளை படைத்த இறைவனாகிய அந்த பரம்பொருளாகிய பரம ஈஸ்வரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உறவு கொள்ள வேண்டும். எப்படி அவர்கிட்ட பேச முடியும்? போன் நம்பர் இருக்கா அவர்கிட்ட பேச? இல்ல. ஆனா அருள் வாக்காகிய பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது. இதை டெய்லி படிக்கிறேன் நானே. இதை டெய்லி என்ன செய்யணும்? நீங்க படிக்கணும். படிக்க படிக்க அருள் வாக்கு என்ன செய்யும்? உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்றால் அருள் வாக்கு இருக்கு, அருள் செய்தி கிடைக்காது, அருள் செய்தி கிடைக்காது, இறைவனுடைய நற்செய்தி சுவிசேஷம் கிடைக்காது. சுவிசேஷம் தான் என்னங்க? அருள் வாக்கு என்னங்க? தேவ பலன். உங்க உடம்ப பார்த்து எல்லாரும் சொன்னாங்க, முன்னாடி இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல, இன்னும் என்ன செய்யணும்? உடல் ஆரோக்கியம் வேணும், தேவ பலன், ஸ்ட்ரென்த் வேணும், தேவ பலன் தேவை என்று சொன்னார்கள். தேவ பலன் எதில் இருக்கிறது? கடவுளோடு உறவு கொள்வதில் இருக்கிறது. கடவுளுடைய அருள்வாக்கை தினந்தோறும் நேசிப்பதால், அதையே படிப்பதால், அதையே தியானிப்பதால், அதையே செய்வதால், அது மூலம் பிரகாசிப்பதால் என்ன கிடைக்குது நமக்கு? தேவனுடைய சந்தோஷம் முழுமையுமாய் கிடைக்கிறது. ரெண்டாவது, தேவ பிள்ளைகளோடு ஒரு உறவு. உங்களுக்கு எப்படி இருந்த நேரம் நினைச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு பேர் சந்தோஷம், எப்படி இருக்கா? சந்தோஷமா இருக்காமா? எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, சிரிக்கிறாங்க. எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்கிறது. எவ்வளவு பா கடவுளுடைய பிள்ளைங்க எவ்வளவு தூரம் வந்து, ஒரு காரு, ஆட்டோ, பஸ், பைக் எல்லாம் வந்து அண்ணன் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது எவ்வளவு ஒரு பிரகாசம். ஒரு வண்டி, புது வண்டி வந்திருக்குது, வெறும் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நீங்க அதுல ஒரு படம் வரைகிறீங்க, எப்படி இருக்கும் பார்க்க. ஒரு எழுத்து எழுதுறீங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பார்க்க. ஒரு பிரகாசம் தெரியுதா? அதனால உங்க பிரகாசம் தேடி அநேகர் வர்றாங்க. நீங்க ஒரு ஆர்டிஸ்ட். கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் ஒன்று கூடினால் உண்மைய முழுமையான ஒரு சந்தோஷம், நிறைவான சந்தோஷம், நித்திய ஒரு சந்தோஷம் கிடைக்கும் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறார். எனவேதான் அருள்வாக்கு சொல்றாரு, உங்களுடைய சந்தோஷம், பிரகாசனுடைய குடும்பத்தோடு சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இந்த அருள்வாக்கு உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. தினந்தோறும் கொடுக்கப்படுது. ஏதோ ஒரு நாள் வந்து காணிக்க போட்ட அல்லது, டெய்லியும் என்ன செய்ய எழுதி கொடுத்தாச்சு, சரிங்களா? தினந்தோறும் என்ன சாகுற வரைக்கும், இயேசுடைய வருகை வரை இந்த அருள்வாக்கு என்ன செய்யுது இருக்கக்கூடிய. டெய்லி படிக்கிறீங்களா? டெய்லி படிக்கணும். படிக்கிறது மட்டும் இல்ல, என்ன செய்யணும்? அதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை அப்படியே செய்யணும், வாழ்க்கை அபியாசப்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும். அப்ப முழுமையான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது சந்தோஷம் என்ன சொன்னேன்? தேவ பிள்ளைகளோடு உறவு. ஒண்ணு தேவனோடு உறவு, ரெண்டு தேவ பிள்ளைகளோடு உறவு. இவங்கள்ட்ட பேச, இவங்கள்ட்ட ஜெபம் பண்ணிக்கங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். ஒரு சந்தோஷம் என்ன செய்யுது கிடைக்குது. இப்படிப்பட்ட உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இருந்ததான கடவுள், அவர் பேரே சந்தோஷம்தான். அப்படிப்பட்ட கடவுள் இந்த பூமிக்கு மனிதனாய் பிறந்து வந்தார், இயேசு என்கிற பேர்ல. அவர் பிறக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி இயேசு கிறிஸ்து. இந்த அருள் வாக்கு மனுஷனானார். இந்த அருள் வாக்கு என்ன ஆனது? மனிதனானது. இதான் மிகப்பெரியதான ஒரு நற்செய்தி எல்லா மக்களுக்கும். கிறிஸ்தவ, முஸ்லிம், இந்து, எந்த மதமா இருந்தாலும் சரி, கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் சரி, அவர்களுக்கும் இந்த அருள்வாக்காகிய கடவுள் என்ன செய்தார்? மனிதனாக இயேசுங்கிற பேர்ல வந்தார். வந்து என்ன ஆனாரு? நம்ம எல்லாருடைய பாவத்திற்காக அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் தொங்கி அடிபட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு சின்னாபின்னமாகி ரத்த சிந்தி அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூணாவது நாள் உயிரோடு எழுந்தார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள என்ன கிடைக்குது? மிகுந்த சந்தோஷம் கிடைக்கிறது. இங்க வந்திருக்க நாம் அனைவரும் சந்தோஷத்தை பெற்றிருக்கின்றோம். ஒரு காலத்துல நம்முடைய லைஃப்ல சந்தோஷம் இல்லை. ஆனா இந்த இயேசு எனக்காக பிறந்தார், எனக்காக வாழ்ந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காக மீண்டும் வருவார் என்ற செய்தி, அருட்செய்தி, அருள்வாக்கு நான் கேட்டு நம்புனதுனாலே இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை என்ன இருக்கிறது? சந்தோஷம் பெற்று வந்திருக்கின்றோம். இந்த சந்தோஷம் முழுமையான்மானே? இங்க வந்திருக்க எல்லாருக்கும் சந்தோஷம் பெற்றுட்டோம். முழுமையாகணுமா? டெய்லி என்ன செய்யணும்? தேவனோடு உறவு, டெய்லி பைபிள் படிக்கணும், ஜெபம் செய்யணும், அவர் சொன்னபடி வாழணும், சாட்சி பகரணும். ரெண்டாவது தேவ பிள்ளைகளோடு உறவு. சபைக்கு விட்டுறாம என்ன செய்யணும்? சபைக்கு சென்று, ஆராதனைக்கு சென்று, கடவுளுடைய வார்த்தை அருள்வாக்கை கேட்டு அதன்படி என்ன செய்யணும்? வாழ்ந்து கடவுளுடைய பிள்ளைகளோடு உறவு கொள்ளும் போது இந்த சந்தோஷம் என்ன ஆகும்? நிறைவாக மாறும். அப்படிப்பட்ட நிலைமையிலே இங்க வந்திருக்க அனைவருக்கும், விசேஷமாக பிரகாசனை குடும்பத்திற்கும் இந்த நிறைவான ஒரு சந்தோஷம் உண்டாக இந்த அருள்வாக்கை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.